Kamala's ஃபேண்டசியிலிருந்து இன்றைக்கி ஒரு முக்கியமான பதிவு தாங்க நம்ம பார்க்க போகிறோம். இந்த வருஷம் மகாளய பட்சம் எந்த நாளில் வருது, எந்த தேதியில் வருது, எத்தனை நாட்கள் நம்ம தர்ப்பணம் செய்யணும், அப்படி நம்ம தர்ப்பணம் செய்கிறனால நமக்கென்ன பலன்கள், இந்த வருஷம் மகாலய அமாவாசை எந்த நாளில் வருது, எந்த தேதியில் வருது, எந்த நேரத்தில் ஆரம்பித்து எந்த நேரத்தில் முடியுது போன்ற அனைத்து தகவலும் இந்த பதிவில் தெள்ள தெளிவாக இருக்குங்க. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். இந்த வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் வர பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடன் வருங்க நோட்டிஃபிகேஷனாக. சரி, இப்போது சூரியன் கன்னியா ராசியில் புரட்டாசி மாதம் சஞ்சரிக்கும் போது நிகழும் தேய்பிறை காலம் மகாலய பட்சம் என்று குறிக்கப்பட்டு பித்ருக்களை ஆராதிப்பதற்கும் அவர்களுக்கு செய்ய வேண்டிய சிரார்த்தம், தர்ப்பணம் ஆகியவற்றை சிரத்தையுடன் முறையாக நிகழ்த்துவதற்கும் உகந்த நாட்கள் என சொல்லப்படுகின்றது. இதன் நிறைவாக புரட்டாசி மாதத்தின் அமாவாசை மகாலய பட்ச அமாவாசை என சிறப்பிக்கப்படுகின்றது. புரட்டாசி மாதம் பௌர்ணமிக்கு மறுநாள் பிரதமை திதியிலிருந்து துவங்கி புரட்டாசி மாதம் அமாவாசை வரை நீடிக்கிற நாளை தான் நம்ம மகாலய பட்சம் அப்படின்னு சொல்கிறோங்க. நம்முடைய பித்திருக்கள் நம்மை ஆசிர்வதித்த பின்னர்தான் அம்பாலே நம் வீட்டிற்கு வருகிறாள் என்பது ஐதீகம். இதன் மூலம் பித்ரு பூஜையின் மகிமையை நாம் புரிந்து கொள்ளலாம். முன்னோர்களுக்காகவே 15 நாட்கள் விரதம் இருந்து அந்தந்த நாட்களுக்குரிய பித்ரு பூஜைகளை செய்வதன் மூலம் நம் முன்னோர்களின் ஆசி நமக்கு கிடைக்கும். புரட்டாசி அமாவாசை மகாலய அமாவாசை ஆகும். இந்த நாளன்று அன்னதானம் செய்தால் 14 ஆண்டுகள் பித்ரு தர்ப்பணம் செய்தமைக்கான புண்ணியம் நம்மை வந்து சேருங்க. மகாலய அமாவாசை அன்னைக்கு நம்ம இந்த மாதிரி அன்னதானம் செஞ்சோன்னா 14 வருஷம் நம்ம பித்ரு தர்ப்பணம் செஞ்ச அந்த பலன் புண்ணியம் நமக்கு வந்து சேரும். பலரது பிறந்த ஜாதகம் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா பலவித யோகங்கள் நிறைய இருந்தாலும் கடன், நோய், கஷ்ட நஷ்டங்கள் அல்லது மீளாத சிக்கல்கள், திருமண தடை, வேலையில் தடை, இந்த மாதிரி நிறைய அவங்களுக்கு ஏற்பட்டுட்டு இருக்கும். இவற்றில் ஏதாவது ஒன்று அல்லது ஒன்றிற்கும் மேற்பட்டவைகளால் துன்பப்படுபவர்கள் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் செய்வதன் மூலம் அனைத்து கஷ்டங்களிலிருந்தும் விடுபடலாங்க. மகாலயபட்சத்தின் 15 நாட்களில் பித்ரு தர்ப்பணம் செய்தால், இந்த 15 நாள் நம்ம பித்ரு தர்ப்பணம் செஞ்சோன்னு வைங்களேன், அந்த தர்ப்பணத்தை பித்ருக்கள் நேரடியாக ஏற்றுக்கொள்வார்கள் என்கிறது சாஸ்திரம். மகாலயபட்ச காலத்தில் எல்லா நாட்களிலும் தர்ப்பணம் செய்ய இயலாதவர்கள் வயதானவர்களாக இருந்தாங்கன்னு வைங்களேன், மகாபரணியிலும் அமாவாசை நாளில் கூட செய்தால் கூட போதும், முழு பலன்களையும் பெறுவார்கள்.
சரி, அமாவாசை திதி. சூரியனும் சந்திரனும் ஒன்றாக இணைந்திருக்கும் நாளான அமாவாசை என்று பித்ருக்களுக்கு பசியும் தாகமும் அதிகமாக ஏற்படும் என்று தர்மசாஸ்திரங்கள் கூறுகின்றன. அமாவாசை திதியை பித்ரு திதி என்று கூறி அன்றைய நாளில் இறந்தவர்களின் பசியையும் தாகத்தையும் போக்குவதற்கு கருப்பு எள் கலந்த தண்ணீரால் தர்ப்பணம் செய்ய வேண்டும். இதனால் இறந்தவர்களின் பசியும் தாகமும் விலகி ஆசி வழங்குவார்கள். ஆடி அமாவாசை, புரட்டாசி அமாவாசை, தை அமாவாசை ஆகிய 3 அமாவாசை நாட்களும் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் செய்ய சிறந்ததுங்க. மகாலயபட்சம் 15 நாட்கள் செய்யும் தர்ப்பணத்தால் என்னென்ன பலன்கள் நமக்கு கிடைக்கும் அப்படின்றத நம்ம பார்க்கலாங்க. முதல் திதி அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா பிரதமை. பிரதமை திதியில் நீங்கள் தர்ப்பணம் கொடுத்தீங்கன்னா தன லாபம் வரும். துதியை அந்த திதியில் நீங்கள் தர்ப்பணம் கொடுத்தீங்கன்னா சந்தான பாக்கியம் கிட்டும். திருதியை நாம் நினைத்த காரியங்கள் அனைத்தும் நிறைவேறும். சதுர்த்தி திதியில் நம்ம தர்ப்பணம் கொடுத்தோன்னா எதிரிகளால் தொல்லைகள் இல்லாமல் வாழலாம். பஞ்சமி திதி மகாபரணி, அதாவது வீடு நிலம் முதலிய அனைத்து சம்பத்துகளும் சேரும். ஷஷ்டி புகழ் கூடும். சப்தமி திதி தலைமை பதவி கிடைக்கும். அஷ்டமி திதி அறிவாற்றல் பெருகும். நவமி திதி நல்ல வாழ்க்கை துணை நமக்கு அமையுங்க. தசமி திதி நினைத்தது நிறைவேறும். ஏகாதசி திதி படிப்பு, விளையாட்டு மற்றும் கலைகளில் வளர்ச்சி அடைவோம். துவாதசி தங்கம் சேரும். திரியோதசி ஐஸ்வர்யம், தீர்க்க ஆயுள், ஆரோக்கியம், பிள்ளைப்பேறு, நல்ல புத்தி, பசு உள்ளிட்ட விவசாய விருத்தி, பொருளாதார நிலை உயரும். சதுர்தசியில் எதிர்கால சந்ததியினருக்கு நன்மை கிட்டும். அமாவாசை அன்னைக்கு திதி கொடுத்தோன்னா மேற் சொல்கிற அனைத்து நம்ம மேலே என்னென்ன பலன்கள் சொன்னோமோ அனைத்து நற்பலன்களும் நமக்கு கிட்டுங்க. சரி, இப்போது இந்த வருஷம் மகாலய பட்ச நாட்கள் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா
செப்டம்பர் 8ஆம் தேதி திங்கட்கிழமை ஆவணி 23 அந்த அன்னைக்கு ஆரம்பித்து முடிகிற நேரம் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா செப்டம்பர் 21 ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு புரட்டாசி 5, அதாவது அந்த அன்னைக்கு மகாலய அமாவாசை. அதோட மகாலய பட்ச நாட்கள் முடியுதுங்க. செப்டம்பர் 21 மகாலய அமாவாசை அன்னைக்கு அமாவாசை திதி எப்போ ஆரம்பிக்குது அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா அதிகாலை 1:02 ஆரம்பித்து 22ஆம் தேதி அதிகாலை 1:42 வரைக்கும் இருக்குங்க.
தர்ப்பணம் செய்கிற அந்த 15 நாட்கள் நம்ம தர்ப்பணம் செஞ்சோன்னா மிக மிக அரிய பலன்கள் நமக்கு கிட்டும். 15 நாட்கள் செய்ய முடியலைன்னா மகாலய அமாவாசை அன்னைக்கு நம்ம தர்ப்பணம் செஞ்சு முன்னோர்களை நம்ம வழிபட்டோன்னா அனைத்து நற்பலன்களும் நமக்கு கிட்டுங்க. இந்த பதிவு உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் உற்றார் உறவினருக்கு ஷேர் பண்ணிவிடுங்க.
அடுத்து ஒரு நல்ல ஆன்மீக பதிவோடு உங்களை சந்திக்க வரேன்.